சார், எதுவும் சமாதானப்படுத்தாதீங்க சார். வேலை இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நடக்கலன்னு வச்சுங்களேன், அப்புறம் நடக்கிறது வேற. இன்னும் அப்புறம் எல்லாரும் திட்ட வேண்டியதாயிடும். சொல்லிட்டேன். ஒரு மண்ணும் சொல்றது கிடையாது. ஆஸ்பத்திரியில் என்னாச்சு சொல்லுங்க சார். மூணு பேரை கூட்டிட்டு போனோம், என்னன்னு சொல்லுங்க. பொதுமக்கள் கேட்கறாங்க, சொல்லுங்க.
ஒண்ணுமே யூஸ் இல்ல.
தூரமா போங்க இந்த இடத்த விட்டு, யாரும் இங்க இருக்க வேணாம்.
புதுச்சேரியில் ஏற்பட்ட விஷவாயு கசிவு மேலும் பரவாமல் தடுக்க ஆய்வு செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், விஷவாயு கசிவால் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு நிவாரணம் வழங்கப்படும் என முதல்வர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். புதுச்சேரியில் விஷவாயு தாக்கி இன்று செவ்வாய்க்கிழமை மூன்று பெண்கள் உயிரிழந்தனர். இது குறித்து தகவல் அறிந்த மாநில முதல்வர் ரங்கசாமி, அமைச்சர் லட்சுமி நாராயணன், எம்பிக்கள் செல்வ கணபதி, வைத்தியலிங்கம், சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, எம்எல்ஏக்கள் சிவசங்கர், சம்பத், செந்தில்குமார், ஆட்சியர் குலோத்துங்கன் உள்ளிட்டோர் சம்பவ இடத்திற்கு வந்து பார்வையிட்டனர். மேலும் அதிகாரிகள் வீடு வீடாக சென்று ஆய்வு செய்தனர். அவர்களிடம் நடந்த விவரங்களை முதல்வர் ரங்கசாமி கேட்டறிந்தார். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முதல்வர் ரங்கசாமி, விஷவாயு பரவாமல் தடுக்க ரெட்டியார்பாளையம் பகுதியில் மட்டுமில்லாமல் புதுச்சேரியில் அனைத்து பகுதிகளிலும் ஆய்வு செய்யப்படும் எனவும், விஷவாயு தாக்கி இறந்தவர்களின் குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்கப்படும், மேலும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள் என்று அவர் கூறினார்.
மக்களுக்கு தேவையான நிவாரணம் அந்த இதெல்லாம் எப்படி பண்ணணுமோ அதெல்லாம் செய்ய சொல்லியிருக்கேன். அடுத்து மேலும் பாதிப்பு இல்லாத அளவுக்கு பார்க்கறதுக்கு அதாவது அவங்களுக்கு மருத்துவ உதவியும் சரி, மற்ற உதவியும் சரி, என்னென்ன செய்யணுமோ செய்து கொடுக்கணும்னு வலியுறுத்தப்பட்டிருக்கு, அறிவுறுத்தப்பட்டிருக்குது. ஆனால் எ மற்ற இந்த இடம் மட்டும் இல்லை, மற்ற எல்லா இடங்களிலும் இங்கே பார்க்க சொல்லியிருக்கேன். ஃபுல்லாக எங்கெங்கெல்லாம் அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் எல்லாம் போடப்பட்டிருக்கும் எல்லாத்துலேயும் பார்க்க சொல்லியிருக்கேன். எதிர்காலத்தில் ஃபியூச்சரில் இந்த மாதிரி இல்லாமல் அளவுக்கு பார்த்துக்கிறது நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், பல நாளா புகார் தெரிவித்து நடவடிக்கை எடுக்காததால் தான் இன்னைக்கு மூன்று பேர் உயிரிழந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு பொதுமக்கள் இந்த பகுதியில் குற்றம் சாட்டுறாங்க.
புகார் புகார் நம்மக்கிட்ட வரல, வந்தால் சொல்லுவேன், துறைக்கிட்ட கேட்குறேன்.
சார், இப்போ ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படுமா சார்?
ரெட்டியார்பாளையம் பகுதியில் நடந்திருக்கு, வேறு எந்த பகுதியில் நடந்திருக்குன்னு ஆய்வு பண்ணிருக்கீங்களா?
இல்லைன்னா
அங்கெல்லாம்
இல்லை, பார்க்க பார்க்க சொல்கிறேன், எல்லாத்தையும் பார்க்க சொல்கிறேன்.
பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீங்க
நிவாரணம் வழங்கப்படும்
நிவாரணம் ஆ பாதிக்கப்பட்ட நிவாரணம் வழங்கப்படுங்களா?
கண்டிப்பாக.
சரி ஐயா, எங்களுக்கு ஒரு குழு ஃபார்ம் பண்ணி இந்த ஏரியாவே கொஞ்சம் பாருங்க.
பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாம எது வேணாலும் தெரியுதா? என்ன யாருன்னு தெரியுதா? வெள்ளச்சாமி டீ கடை. ஆ.
பாதுகாப்பு இல்லாத பார்த்து எங்களுக்கு முடிச்சு கொடுங்க அந்த குடியில.
சரி, அதை கொஞ்சம் பார்த்து நிறுத்துங்க. அதை கட்ட வேணாம். நாளைக்கு ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்க ஐயா, அது இறந்த புள்ள நாளைக்கு.
ரெட்டியார்பாளையம் புதுநகர் இது. இதில் வந்து ரொம்ப நாளாக நாங்களும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தோம், யாருமே எடுக்கல. மழை தண்ணி மழை வந்தால் கூட உள்ளே வந்து டாய்லெட்டும் தண்ணியும் ஒன்றா வரும். வெளியே வந்து அதுக்கு அதுக்கு ஒரு பைப் இருக்குது, அதை எடுத்து விட்டாதான் தண்ணி போகும். பத்தாவது படிக்கிற பொண்ணு காலையில் எட்டு மணிக்கு பாத்ரூம்குள்ளே போச்சு. அந்த டேனேஜ் கனெக்ஷன் இருக்குனால அந்த கேஸ் அடித்து அவங்க உடனே இப்போ செத்துட்டாங்க. அதனால இப்போ மூணு பேர் செத்துருக்காங்க. இப்போ மீதி பேர் ஹாஸ்பிட்டலில் உடம்பு சரியாத இருக்காங்க, அவங்களோட கேர்ல இருக்காங்க. அதனால இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்க மாதிரி நாங்கள் பணிவோட கேட்டுக்கொள்வோம்.
எல்லாருமே வந்து நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணா யாருமே எடுக்கிறது இல்ல. நாங்களும் நிறைய டைம் போயிட்டு இங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறோங்க. யாருமே அதுக்கு சரியான தீர்வுத்துல சொல்றேன்னு சொல்லிட்டு அதிகாரிங்க அமைதியாயிராங்க. இப்போ உயிர் போன பின்னால இப்ப வந்து என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? இதே நம்ம நைட்ல ஆயிருந்தா எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. பகல்லானதா இன்னைக்கு இதான் நாலு உயிர் போனதுனால நைட்ல ஆயிருந்தா எத்தனை பேர் இறந்துருப்பாங்க தெரியுங்களா? அதுதான் இந்த இதுல வந்து கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து நடவடிக்கை எடுக்குமாறு நாங்க கேட்டுக்கொள்கிறோம். ஜான்சி ராணி.
காலைல போனால் மூணு மணிக்கு நாலு மணிக்கு தான் வருவான். பேத்தி தான் லீவ் விட்டா, லீவ் விட்டதுலேருந்து வீட்டில் இருக்கோம். நாங்கள் எல்லாருமே வெளியில் போகிறவங்க தான். இன்றைக்கி காலையில் குளிக்கிறப்பயே அந்த அந்த நாற்றம் எங்களால் என்னாலேயே பொறுக்க முடியல. குனிஞ்சு தண்ணி மொண்டு ஊற்ற முடியல. அது நான் என்ன பண்ணேன், ஷவரில் குளிச்சுட்டு அம்மா பாத்ரூம் போகாதம்மா, ஒரே நாற்றம் நாறுதுமான்னு சொல்லிட்டு தான் போனேன். எங்களுக்கு காலைல எழுந்திரிச்சது, காஃபி போட்டு கொடுத்தது, பால் வாங்கிச்சு, தெரு பெருக்குச்சு, எல்லாம் சிரிச்சுன்னு தானே அவங்க அப்பனை அனுப்புது. நானும் அவங்க அப்பனும் தான் போகிறோம். அவங்க அப்பா வந்து நைட்டு வேலை செஞ்சுட்டு வரானே. நைட்டு வேலை செஞ்சுட்டு என்னை இட்டுன்னு போகிறதுக்கு எப்பா அப்பா உடம்பு நல்லா இல்லை, நானும் படுத்து உக்காந்துருந்தா எப்படிப்பா, நீ வந்து அதை என்னை சத்த வேலை மேலே கொண்டு வந்து விட்றான்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அவன் வந்தானே, அவங்க அப்பனுக்கு காப்பி இப்படி கொடுத்தது பாரு, இப்படி கொடுத்து அவனும் வாங்கி குடிச்சிட்டு நாங்கள் போனோமே. நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா தானே போகிறோம், பத்திரமா கதவை சாத்தின்னு உள்ளே இருமானே. அதுக்கு என்ன ஆச்சோ, பாத்ரூம் போ போயிருந்து அதோட தான்ப்பா எனக்கு ஃபோன் வந்தது. இன்னைக்கு பார்த்தா நான் ஃபோனை கூட வீட்லயே தான் போட்டு போயிட்டேன். நான் மறந்துடுச்சு, மணி ஆயிடுச்சு. அந்த ஒரு செகண்ட் ஆனாலும் நம்மளை திட்டுவாங்களே, நம்ம யார்கிட்டயும் திட்டுவாங்க கூட. அதுக்கப்புறம் சீக்கிரமா வா, செல்வராணி சீரியஸாக இருக்குதுன்னு எங்கள் வீட்டுக்காரர் தான் ஃபோன் பண்ணார். அதுக்கப்புறம்.